வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா தொன்னந்துளசியில் அமைஞ்சிருக்கும் துளசி முருகன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேருந்தும் பஸ் இருக்குது, குடியாத்துலேருந்தும் பஸ் இருக்குது. நம்ம எந்த ஸ்டாப்பிங்கில் இறங்குன்னு பார்த்தீங்கன்னா தொன்னந்துளசியில் தாங்க ஸ்டாப்பிங்கில் இறங்கி ரைட் சைடு, வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடு, குடியாத்துலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கட் பண்ணி ஒரே ரோடு ஸ்ட்ரைட் ஒரே ரோடு வந்தீங்கன்னா
கோயில் அடிவாரத்தை வந்து சேர்ந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ச் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். நந்தி பகவானாக இருக்கட்டும், எப்படி அருமையாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு வே இருக்குங்க இங்கே இந்த கோயிலுக்கு போக வந்து. ஒன்று ரோட்வே இருக்குது, இன்னொன்று ஸ்டெப்ஸும் இருக்குது. இப்போ நம்ம ரோட்வேவாக போகலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ் என்ன அருமையாக அமைச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் தூரம் தான் ஸ்டெப்ஸ். ஸ்டெப்ஸில் வந்தோன்னா ரொம்ப ஈஸி, வண்டியில் வந்தோன்னா கொஞ்சம் சுற்றி வர மாதிரி இருக்குது.
இருக்கு.
ரெண்டுமே ஈஸி தான். இங்கே பாருங்கள், நாக தெய்வத்துக்கு ஆலமரத்து அடியில் நல்லா சன்னதி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை நல்லா அமைச்சிருக்காங்க, நம்மளுக்கு அருள் தராரு. இங்கே பார்த்தீங்கன்னா லிங்கம் வடிவத்தில் சிவபெருமான் இருக்காங்க, அம்மையார் இருக்காங்க, நந்தி பகவான் இருக்காங்க, கால பைரவர் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுமே நல்லா ரெடி பண்ணி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீனாகவும் இருக்குது இந்த இடத்த பார்க்க. இதுதாங்க மேலே கோயில், துளசி முருகர் கோயில் இதுதாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணமும் நடந்துட்டுருக்கு. உங்கள் யாராச்சுக்கு உங்கள் உங்களுக்கு உங்கள் ரிலேஷனுக்கு யாராச்சுக்கு மேரேஜ் பண்ணணும்னு கோயிலில் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா இந்த கோயில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மேரேஜும் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. கோயில் நிர்வாகத்தை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. லொக்கேஷன் சொல்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முருகர் வள்ளி தெய்வானை அம்மையார் கூட காட்சி அளிக்கிறாங்க. என்னோட சப்ஸ்கிரைபான அனைவருக்கும் முருகர் அருள் கிடைக்கட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய நிறைய நண்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஆரம்பித்தது இந்த கோயில்.
ம்
இது படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய கோயிலாக இன்றைக்கி உருவெடுத்திருக்குது.
சரிங்கண்ணா. மக்கள் வந்து போகிறதுலாம் எப்படிண்ணா இருக்குது இங்கே? வஸ்
நிறைய பேர் வராங்க. செவ்வாய்க்கிழம வந்து மு முக்கியமாக மொத்த பேரும் ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேருக்கு அதிகமாக வருவாங்க.
விசேஷ நாள்லாம் எப்படிண்ணா?
விசேஷ நாள் கிருத்திகை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழம.
ஆ ம் அண்ணா இங்கே தண்ணி வசதி எல்லாம் இருக்குல்லண்ணா?
தண்ணி வசதி நிறைய இருக்குது.
பாத்ரூம் வசதியும் இருக்குது.
பாத்து அது எல்லாமே இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்க சரி.
அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.